Hi friends, welcome to Dream T N Department. S I எக்ஸாமுக்கான forty five days study plan பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் கண்டினியூவாக இன்றைக்கி நம்ம டே சிக்ஸ்க்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸ்டடி பிளான் பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று உங்கள்கிட்ட கேட்ட கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழில் நம்ம பார்க்க வேண்டிய ரிவிஷன் நாலு சேர்த்து எழுதுகவை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான ஆன்சர் இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. தென் இன்றைக்கான உங்களுக்கு கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா, பீட் எக்ஸட் அப்படின்றவர் எந்த நாட்டை சேர்ந்தவர், இவர் எதோட தொடர்புடையவர் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கான ஸ்டடி பிளான் என்னென்னு பார்க்கலாம். டே சிக்ஸ் இன்றைக்கி நம்ம பாலிட்டி அண்ட் மேக்ஸ் தான் கவர் பண்ண போகிறோம். பாலிட்டியில் இன்றைக்கி மூணு டாபிக் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக இந்திய அரசியலமைப்பு அப்படின்னா என்னன்றதை ஃபுல்லாகவே கவர் பண்ண போகிறோம். இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா sixth standard, tenth standard, twelfth standard மொத்தம் மூணு ஸ்டாண்டர்டில் அவைலபிள் இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த மூணு லெசன் கவர் பண்ணிடுங்க. அடுத்து நீங்கள் இன்றைக்கி படிக்க வேண்டிய டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, குடியுரிமை, அதாவது சிட்டிசன்ஷிப் தான். இது வந்து ஒரே ஒரு லெசன் தான் அமைஞ்சிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் லெசன் தான் இருக்குது. இந்த ஒரு லெசன் கவர் பண்ணிட்டீங்கன்னா சிட்டிசன்ஷிப் பற்றி நீங்கள் எந்த கொஷின் கேட்டாலுமே ஆன்சர் பண்ணிடலாம். தென் ஃபைனலாக நீங்கள் பாலிட்டியில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் சிம்பிள்ஸ், அதாவது தேசிய சின்னங்கள். இது ஒரே ஒரு லெசன், ஆனால் நிறைய டேட்டாவை கொண்டிருக்குது. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இப்படி ஒரு லெசனான்ற மாதிரி தான் இந்த லெசன் அமைஞ்சிருக்கும். பாடம் பேரே பார்த்தீங்கன்னா தேசிய சின்னங்கள் தான் அமைஞ்சிருக்கும். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் ஃபர்ஸ்ட் லெசனாக இந்த லெசன் அமைஞ்சிருக்குது. ஸோ மறக்காமல் இன்றைக்கான டாப்பிக்கான ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு, தென் குடியுரிமை, மூணாவது தேசிய சின்னங்கள் அப்படின்ற மூணு பாலிட்டி டாபிக் கவர் பண்ணிடுங்க. தென் இன்றைக்கி மேக்ஸில் நம்ம பார்க்க போகிற topic L C M and H C F. So polity cover பண்ணிட்டு தென் மேக்ஸில் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் கவர் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கான ஸ்டடி பிளான் ஓவர் ஆயிரும். எஸ்ஐ எக்ஸாமுக்கான நாள் ஒவ்வொரு நாளும் ஓடிட்டே தான் இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஸ்டடி பிளானில் இன்றைக்கி நம்ம டே சிக்ஸ்க்கு வந்துட்டோம். டே ஆஃப்டர் டுமாரோ நம்ம ஃபஸ்ட்டு வீக்கான ரிவிஷனும் பார்க்க போகிறோம். ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாமல் கண்டினியூ பண்ணி படிச்சுட்டே இருங்க. இந்த வீடியோட கண்டினியூட்டியாக அடுத்து நம்ம டே ஃபைவ்க்கான ரிவிஷன் பார்க்கலாம். டே ஃபைவ் நம்ம நேற்று கெமிஸ்ட்ரி படிச்சிருப்போம். கெமிஸ்ட்ரியில் தனிமங்கள் மற்றும் சேர்மங்களும் அதே மாதிரி நம்மை சுற்றி நிகழும் மாற்றம்ன்ற பாடம் தான் படிச்சிருப்போம். அது ரிலேட்டான கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தனிமங்களை ஆங்கில எழுத்துக்களை கொண்டு குறிக்கும் முறையை உருவாக்கியவர் யார்? இங்கே கொடுத்துருக்க நாலு ஆப்ஷனில் ஆப்ஷன் சியில் இருக்க பெர்சீலியஸ் அப்படின்றவர் தான் தனிமங்களை ஆங்கில எழுத்து கொண்டு குறிக்கும் முறையை அறிமுகப்படுத்தியிருப்பார். அப்போது ரிமைனிங் ஆப்ஷன் ஏல இருக்க ஜான் டால்டன் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, இதே தனிமங்களை குறியீடுகளை கொண்டு குறிச்சிருப்பார். இவருக்கு அப்புறம் வந்த பெர்சீலியஸ் தான் அது ஆங்கில எழுத்தை வச்சு குறிச்சிருப்பாரு. தென் ஆப்ஷன் பியில் இருக்க அர்கீனியஸ் அப்படின்றவர் அமிலங்கள் பற்றிய கொள்கையை முன்வைத்தவர்.
தென் லாஸ்ட்டாக ஆப்ஷன் டியில் இருக்க ஜேம்ஸ் சாட்விக் அப்படின்றவர் ஒரு அணுவில் அமைஞ்சிருக்க நியூட்ரான் துகளை கண்டுபிடிச்சவர் தான் இந்த ஜேம்ஸ் சாட்விக் அப்படின்றவர். தென் இதுக்கப்புறம் செகண்ட் கொஸ்டின், துப்பாக்கி தூள் மற்றும் ரப்பரை கெட்டிப்படுத்த பயன்படுத்தப்படுவது எது? இதற்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல இருக்க கந்தகம் தான் துப்பாக்கி தயாரிக்கவும் சரி ரப்பரை கெட்டிப்படுத்தவுமே பயன்படுது. அப்போது பாஸ்பரஸ் எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி தயாரிக்கிறதுல பயன்படுது, எலி மருந்து தயாரிக்க பயன்படுது. தென் ஆப்ஷன் சியில் இருக்க வைரம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வெட்டுறது, இந்த மாதிரி முக்கியமான வெட்டும் மற்றும் அரைக்கும் இயந்திரங்களில் தான் வைரம் பயன்படுது. ஃபைனலாக நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா அமோனியா தயாரிக்க பயன்படுது. ஸோ ஒரு கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் மட்டும் எதுன்னு பார்க்காம அந்த கொஸ்டினோட ஆப்ஷனில் ஆன்சர் போக ரிமைனிங் இருக்க ஆப்ஷனும் என்னென்னலாம் பயன்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. தென் அதுக்கப்புறம் தேர்ட் கொஸ்டின், இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்களில் இயற்கையாக கண்டுபிடிக்கப்பட்டவை எத்தனை? அதாவது இதுவரைக்கும் மொத்தமாக நூற்றி பதினெட்டு தனிமங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க கேட்குறது இயற்கையாக கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்கள் எத்தனை கேட்குறாங்க. இயற்கையாக இதுவரையும் தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்போது செயற்கையாக எத்தனை தனிமங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு தனிமங்கள் செயற்கையாக லேபில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. மொத்தமாக நூற்றி பதினெட்டு தனிமங்கள் வந்து இப்போ வரையுமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக ஃபோர் கொஸ்டின், தனிமங்களை அணு எண்ணின் அடிப்படையில் வகைப்படுத்தியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் டியில் இருக்க ஹென்றி மோஸ்லே அப்படின்றவர் தான் தனிமங்களை அணு எண்ணின் அடிப்படையில் வகைப்படுத்தியிருப்பார். இவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டாபர்னியர் சரி, ஜான் நியூலன் சரி, மெண்டலீவ் இவங்க மூணு பேருமே வகைப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் எதன் அடிப்படையில் இவங்க வகைப்படுத்தியிருப்பாங்கன்னா தனிமங்களின் அணு நிறையின் அடிப்படையில் இவங்க வகைப்படுத்தியிருப்பாங்க. அணு நிறையின் அடிப்படையில் வகைப்படுத்தும் போது கரெக்டான ஒரு தனிம வரிசை அட்டவணையை உருவாக்க முடியாது. அதனால அணு எண்ணின் அடிப்படையில் வகைப்படுத்தினாதான் கரெக்டான தனிம வரிசை அட்டவணையை உருவாக்க முடியும்னு அதை உருவாக்குனவர் தான் இந்த ஹென்றி மோஸ்லே அப்படின்றவர். ஸோ தனிம வரிசை அட்டவணையை அணு எண்ணின் அடிப்படையில் உருவாக்குனவர், தனிமங்களை அணு எண்ணின் அடிப்படையில் வகைப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹென்றி மோஸ்லே. தென் இதுக்கப்புறம் ஃபிஃப்த் கொஸ்டின், தனிம வரிசை அட்டவணையில் எந்த தொகுதியில் உலோகம், அலோகம் மற்றும் உலோக போலி இந்த மாதிரி மூணுமே அடங்கியிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியில் இருக்க பி தொகுதியில் தான் பார்த்தீங்கன்னா உலோகமும் சரி, அலோகமும் சரி, உலோக போலியும் சரி மூணுமே அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அலோகம் காணப்படுற ஒரே தொகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பி தொகுதி தான். அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அலுமினியத்தின் தாதுக்களில் தவறானது எது? அதாவது அலுமினியம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட தாதுல இருந்தால் நீங்கள் பிரித்து எடுப்பீங்க. அப்படி பார்க்கும்போது இங்கே கொடுத்துருக்கிறதுல ஒரே ஒரு தாது மட்டும் அலுமினியத்தோட தாது இல்லை அப்படின்றாங்க. அது எதுன்னா ஆப்ஷன் பியில் இருக்க குப்ரைட் தான். அப்போது பாக்சைட், கிரையோலைட், தென் கொரண்டம் இது மூணுமே அலுமினியத்தோட தாது தான். இந்த குப்ரைட் அப்படின்றது மட்டும் அலுமினியத்தோட தாது இல்லை. அப்போ குப்ரைட் எதோட தாது அப்படின்னு கேட்டிங்கன்னா காப்பரோட தாது தான் இந்த குப்ரைட் அப்படின்றது. தென் செவன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பாம்பன் கடல் பாலம் எப்போது திறக்கப்பட்டது? என்னங்க சார் கெமிஸ்ட்ரி படிக்க சொல்லிட்டு பாம்பன் கடல் பாலத்தை பற்றி கேட்குறீங்க அப்படின்னா இந்த தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் பாடத்தில் இந்த பாம்பன் கடல் பாலத்தை பற்றி ஒரு சின்ன பேரா கொடுத்துருப்பாங்க. அதில் இது எப்போது திறக்கப்பட்டதுன்னு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட முதல் கடல் பாலமே எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் கடல் பாலம் தான் இந்தியாவின் முதல் கடல் பாலம். இதை ஏன் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடல் பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திறக்கப்பட்டது. இந்த வருஷத்தோட நூற்றி ஒன்றாவது வருஷத்தில் அது காலடி எடுத்து வச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போது பாம்பன் பாலத்தை புதுப்பிச்சு அதை ஓப்பன் பண்ணுற நேரத்தில் தான் கரெக்டாக பாகிஸ்தான் இந்த பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்காங்க. சைக்காலஜியில் நம்ம பார்த்த எழுத்துக்களின் தொடர் வரிசையில் question number eight and nine and ten பார்த்தீங்கன்னா நம்ம போர்டில் பார்ப்போம்.
எயித்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா A Z C X F U J Q dash ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்டரில் அடுத்து வர லெட்டர் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டினை ஈஸியாக ஃபைண்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நீங்கள் ஒரு டேபிள் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்ததுக்கப்புறம் உடனே பிரிக்க சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு குறிப்பிட்ட டைம் வந்து ஃப்ரீயாக விட்டுருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த டேபிளை வந்து உங்களோட கொஸ்டின் பேப்பரில் பேக் சைடு எழுதி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி கொஸ்டின் இந்த டாப்பிக்லேருந்து வந்தால் டக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்ண டைம் கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். இந்த டேபிள் பார்த்தீங்கன்னா ஏபிசிடி மொத்தம் இருபத்தி ஆறு லெட்டர்ஸை பதிமூணு பதிமூணு லெட்டர்ஸாக பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு பதிமூணு லெட்டர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு வரையும் எப்பவும் நம்ம எழுதுகிற மாதிரி எழுதிட்டு தென் எம்ல கம்ப்ளீட் ஆகிட்டு அடுத்த லெட்டர் வந்து வலதுபுறத்துலேருந்து இடதுபுறத்தில் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி எழுதணும். இந்த மாதிரி எழுதி அதுக்கு பக்கத்துலேயே நம்பரும் நீங்கள் போட்டு வச்சிருங்க. இப்போது இந்த டேபிளை பயன்படுத்தி இந்த கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒவ்வொரு பார்ட்டோட ஃபர்ஸ்ட் லெட்டரை பாருங்கள். இந்த ஏக்கும் சிக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் மிச்சம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ பியை விட்டு சிக்கு போயிருக்காங்க. அடுத்து சிக்கு அடுத்து எஃப்ஐ பார்க்கும்போது டி அண்ட் இ இந்த ரெண்டு லெட்டரை விட்டு எஃப்க்கு போயிருக்காங்க. அடுத்து எஃப்க்கும் ஜேக்கும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜி ஹெச் ஐ இந்த மூணு லெட்டரை விட்டு அடுத்து ஜேன்ற லெட்டர் போட்டிருக்காங்க. ஸோ ஸோ ஃபஸ்ட்டு ஒரு லெட்டர் ப்ளஸ் பண்ணியிருக்காங்க, அடுத்து ரெண்டு லெட்டர் ப்ளஸ் பண்ணியிருக்காங்க, அடுத்து மூணு லெட்டர் ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம ஃபோர் லெட்டர் ப்ளஸ் பண்ணணும். அப்போ ஃபோர் லெட்டர் அப்படின்போது ஜேக்கு அப்புறம் கே எல் எம் என் நாலு லெட்டருக்கு அப்புறம் என்ன லெட்டர் வரும் பார்த்தீங்கன்னா ஓ அப்படின்றது தான் ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பார்ட்டோட செகண்ட் லெட்டர் பாருங்கள். இசட்டுக்கு அப்புறம் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி ஒய்யை ப்ளஸ் பண்ணி எக்ஸை கொடுத்துருக்காங்க. எக்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டபிள்யூ அண்ட் வியை விட்டுட்டு யூவை கொடுத்துருக்காங்க. அடுத்து டி எஸ் ஆர் மூணு லெட்டர் விட்டுட்டு கியூவை கொடுத்துருக்காங்க. அப்போது அடுத்து இங்கே கியூலேருந்து நாலு லெட்டர் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அப்போது பி ஓ என் எம் நாலு லெட்டர் விட்டு அஞ்சாறு லெட்டர் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா எல். அப்போது இந்த சம்முக்கான ஆன்சர் ஓ எல் அப்படின்றதா சரியான ஆன்சர். அடுத்து நைன்த் சம் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்டும் தென் நம்பர்ஸுமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா A B C அடுத்து இஎஃப். அப்போது ஆல்ஃபபெட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லைனாக தான் அமைஞ்சிருக்கு. அப்போது ஆல்ஃபபெட் லைனாக வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ பி சிக்கு அப்புறம் டி வரணும். அப்போ ஆல்ஃபபெட்டில் டி வரணும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் நம்பர் என்ன வரணும் அப்படின்றத எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒன்றுக்கு அப்புறம் நாலு கொடுத்துருக்காங்க, நாலுக்கு அப்புறம் ஒன்பது கொடுத்துருக்காங்க. இங்கே இது ப்ளஸ் ஆகலை, மல்டிப்ளேட் ஆயிருக்குன்னு மட்டும் தெளிவாக தெரியுது. அப்போ மல்டிப்ளை ஆயிருக்குன்னா இது எப்படி கண்டுபிடிக்கலாம் பார்த்தீங்கன்னா, மல்டிப்ளை ஆயிருக்குன்னா ஃபஸ்ட்டு இதோட ஸ்கொயர் வேல்யூ அல்லது கியூப் வேல்யூவாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம டேபிள் போட்டிருந்தோம், அதோட ஏக்கு மேலே அதோட வேல்யூ ஒன்று அப்படின்னு வச்சிருந்தோம். அப்போது ஏவோட வேல்யூ ஒன்று அப்படின்னா அதோட ஸ்கொயர் ரூட் என்ன, ஒன்னோட ஒன்று ஒன்று தான். அடுத்து பி அப்படின்னு பார்க்கும்போது பிக்கு மேலே நம்ம ரெண்டு நம்பர் போட்டிருப்போம். இந்த ரெண்டோட ஸ்கொயர் வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு. அப்போது அது மேட்ச் ஆகுது. அடுத்து சிக்கு பார்த்தீங்கன்னா மூணுன்னு போட்டிருந்தோம். மூணோட ஸ்கொயர் வேல்யூ பார்த்தீங்கன்னா மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. அப்போது சி நைன். அப்போ இதுவுமே ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகுது. அப்போது ஸ்கொயர் வேல்யூ தான் கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிக்கான வேல்யூ நம்ம மேலே ஃபோர் போட்டிருந்தோம். ஃபோரோட ஸ்கொயர் வேல்யூ என்ன பார்த்தீங்கன்னா நன்னாங் பதினாறு. அப்போது டி சிக்ஸ்டீன் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்ததாக டென்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கும்போது நமக்கு சால்வ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். பட் இருக்கிறதுலேயே எழுத்துக்கள் தொடர் வரிசையில் இந்த மாதிரி கொஸ்டின் தான் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஃபர்ஸ்ட்டு கொடுத்துருக்க அந்த ஆர்டரில் எத்தனை லெட்டர் இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு, மொத்தமாக பதினஞ்சு லெட்டர்ஸ் இங்கே அமைஞ்சிருக்குது. இந்த பதினஞ்சை எப்படிலாம் ஸ்ப்ளிட் பண்ண முடியும் அப்படின்னு பாருங்கள். அஞ்சாக ஸ்ப்ளிட் பண்ணலாம், மூணாக ஸ்ப்ளிட் பண்ணலாம். இந்த ரெண்டு டைப்பில் ஸ்ப்ளிட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் அப்போ அஞ்சாக ஸ்ப்ளிட் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் அஞ்சு லெட்ரு, அடுத்த அஞ்சு லெட்ரு, அதுக்கு அடுத்து அஞ்சு லெட்ரு, அந்த மாதிரி. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போது அஞ்சு அஞ்சு லெட்டர் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணியாச்சு. ஒவ்வொரு தனித்தனி ஆர்டருமே ஈவனாக இருக்கான்னு பாருங்கள். இங்கே எம்ல ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து எம்ல ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ரெண்டாவது ஆர்டர் என்ல ஸ்டார்ட் ஆகுது, மூணாவது ஆர்டர் ஏல ஸ்டார்ட் ஆகுது. அப்போது அஞ்சு அஞ்சாக பிரித்தா அதுக்கான ஆன்சர் வராது. அடுத்ததாக நம்ம மூணால் பிரித்து ட்ரை பண்ணலாம். மூணால் பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, லாஸ்ட் அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே அஞ்சு ஆர்டர் பிரிச்சிருக்கோம். இந்த அஞ்சு ஆர்டரும் ஒன்றை விட ஒன்று வந்து மேட்ச் ஆயிருக்கா அப்படின்னு பாருங்கள். இங்கே ஃபஸ்ட்டு ஆர்டரோட ஃபஸ்ட் லெட்ரு எம்ல ஸ்டார்ட் ஆகுது, லாஸ்ட் என்ல முடியுது. அதே மாதிரி ரெண்டாவது ஆர்டரும் சேம் லைக் அதே மாதிரி முடியுது. மூணாவது ஆர்டர் என்ன லெட்டரில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரியல, ஆனால் முடிகிற லெட்டர் வந்து சேம் லைக் ஃபஸ்ட்டு ரெண்டை ஒத்து போகுது. நாலாவது ஆர்டரில் இருக்க லெட்டருமே மேட்ச் ஆகுது. கடைசியாக பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஆர்டரில் ஃபஸ்ட் லெட்டரும் செகண்ட் லெட்டரும் மற்ற எல்லா ஆர்டரில் இருக்க லெட்டரோட ஒத்து போகுது. அப்போது இதை வச்சு நம்ம ஆன்சர் ஃபைண்ட் பண்ணலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஆர்டரில் பார்த்தீங்கன்னா என்ன லெட்டர் மிஸ் ஆகுதுன்னா சென்ட்ரல் இருக்க லெட்டர் மிஸ் ஆகுது. சென்டரில் ஏ அப்படின்ற லெட்டர் வருது. அப்போது ஏவை இங்கே போட்டு மேட்ச் பண்ணி பாருங்கள். சேம் லைக் ரெண்டாவது ஆர்டர்லையுமே சென்ட்ரல் லெட்டர் தான் வேணும். அப்போது அதையுமே ஏன்னு போட்டுறேன். அடுத்து மூணாவது ஆர்டர் பாருங்கள். மூணாவது ஆர்டரில் ஃபர்ஸ்ட் லெட்டர் தேவை. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆர்டரில் ஃபர்ஸ்ட் லெட்டராக எம் அமைஞ்சிருக்கு. அப்போது எம்ஏ அங்கே ரீப்ளேஸ் பண்ணுங்கள். தென் ஃபோர்த் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா சென்டர் லெட்டர் இருக்குது, ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் லெட்டர் இல்லை. ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் லெட்டர் வந்து ரிமைனிங் ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்ச ஆர்டர்லேருந்து மேட்ச் பண்ணி பாருங்கள். அப்போது எம் அண்ட் என் அதை ரீப்ளேஸ் பண்ணுங்கள். தென் ஃபைனலாக ஃபிஃப்த்து ஆர்டர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லெட்டர் தேவைப்படுது. லாஸ்ட் லெட்டர் மற்ற எல்லா ஆர்டரையும் கம்பேர் பண்ணும்போது என்ன்றது தான் இங்கே ஆன்சராக வருது. இப்படி ஆன்சர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்டரும் மேன் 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 அப்படின்னு ஒரே மேன் அப்படின்ற வேர்டு தான் எகெயின் அண்ட் எகெயின் வந்து ரிப்பீட் ஆகி வந்திருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா A again A M M then N ஃபைனலாக என். இதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ கொஸ்டின் இந்த மாதிரி கேட்டால் ரொம்ப போட்டு குழப்பிக்காமல் அந்த லெட்டரை முதல்ல கவுண்ட் பண்ணுங்கள். அதை எத் அந்த நம்பர் ஆஃப் லெட்டர்ஸை எப்படி எல்லாம் பிரிக்க முடியும் அப்படின்னு ஃபைன் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி பிரித்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்களே ஆன்சரை ஃபைன் பண்ணிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிளாஸில் நம்ம டே சிக்ஸ்க்கான ஸ்டடி பிளானும் டே ஃபைவ்க்கான ரிவிஷனும் பார்த்தோம். ஸோ இன்றைக்கான ஸ்டடி பிளானை மறக்காமல் கவர் பண்ணிடுங்க. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஆன்லைன் கிளாஸ்க்கு ஸ்பெசிஃபிக் ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா மதிப்புள்ள ஆன்லைன் கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதற்கான அட்மிஷன் இப்போ போயிட்டுருக்குது. இதில் யாராவது ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா eight one two four eight double three six three six அல்லது eight one two four eight three six three double six அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஆன்லைன் கிளாஸ் அண்ட் டெஸ்ட் பேட்ச்க்கான டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.